அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் முதன்மையானவர்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? பிரதிபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் வாரன் ஹாஸ்டிங். இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் வாரன் ஹாஸ்டிங். சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் மவுண்ட்பேட்டன் பிரபு. சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் மவுண்ட்பேட்டன் பிரபு. ஆறாவது வினா, இந்திய குடியரசின் முதல் கவர்னர் ஜெனரல் சி ராஜகோபாலாச்சாரியார். இந்திய குடியரசின் முதல் கவர்னர் ஜெனரல் சி ராஜகோபாலாச்சாரியார். ஏழாவது வினா, இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் மானக்ஷா. இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் மானக்ஷா. எட்டாவது வினா, இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் சச்சித கிருபாலினி. இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் சச்சித கிருபாலினி. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் முதல் விமான ஓட்டி துர்கா பானர்ஜி. இந்தியாவின் முதல் பெண் விமான ஓட்டி துர்கா பானர்ஜி. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்திய சுப்ரீம் கோர்ட் முதல் பெண் நீதிபதி பாத்திமா பிவி. இந்திய சுப்ரீம் கோர்ட் முதல் பெண் நீதிபதி பாத்திமா பிவி. பன்னெண்டாவது வினா, இந்தியாவின் முதல் உயர்நீதிமன்ற பெண் நீதிபதி அண்ணா சாண்டி. இந்தியாவின் முதல் உயர்நீதிமன்ற பெண் நீதிபதி அண்ணா சாண்டி. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் கிரண் பேடி. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் கிரண் பேடி. 14வது வினா, இந்தியாவின் முதல் வைசிராய் கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் வைசிராய் கானிங் பிரபு. 15வது வினா, இந்திய குடியரசின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். மகேசேசே விருது பெற்ற முதல் இந்தியர் ஆச்சாரிய வினோபாவே. மகேசேசே விருது பெற்ற முதல் இந்தியர் ஆச்சாரிய வினோபாவே.
17வது வினா, இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை இந்திரா. இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை இந்திரா. 12வது வினா, ஞானபீட விருது பெற்ற முதல் இந்திய பெண் மராட்டிய மாநிலத்தின் மகாதேவி வர்மா. 19வது வினா, நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர். நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர். முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி. முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி. 21வது வினா, முதல் இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா. முதல் இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா. 22வது வினா, முதல் இந்திய விண்வெளி பெண் வீராங்கனை கல்பனா சாவ்லா. முதல் இந்திய விண்வெளி பெண் வீராங்கனை கல்பனா சாவ்லா. 23வது வினா, முதல் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் WC Banerjee. முதல் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் WC Banerjee. இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ஹரிலாங்கானியா. இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ஹரிலாங்கானியா. இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி ஜெனரல் KM Cariappa. இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி ஜெனரல் KM Cariappa. 26வது வினா, இந்தியாவின் முதல் விமானப்படை தளபதி air marshal sir Thomas W Elhore. 27வது வினா, இந்தியாவின் முதல் கடற்படை தளபதி W Parry. 28வது வினா, இந்தியாவின் முதல் பெண் காங்கிரஸ் தலைவர் அன்னி பெசன்ட். இந்தியாவின் முதல் பெண் காங்கிரஸ் தலைவர் அன்னி பெசன்ட். 29வது வினா, முதல் இந்திய பெண் விமானப்படை விமானி ஹரிதா கவுர். 30வது வினா, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. இந்தியாவின் முதன் முதலில் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு எதுனா ஆப்பிள். 32வது வினா, முதல் இந்திய பெண் விமான ஓட்டி கேப்டன் துர்கா பானர்ஜி. 33வது வினா, முதல் இந்திய பெண் டாக்டர் ஆனந்திபே ஜோஷி. 34வது வினா, இருமுறை எவரெஸ்டில் ஏறிய முதல் இந்திய இளம் வீராங்கனை டிக்கி டோல்மா, 19 வயது. 35வது வினா, இந்தியாவின் முதல் இந்திய சபாநாயகர் GV Mavalankar. இந்தியாவின் முதல் இந்திய சபாநாயகர் GV Mavalankar. 36வது வினா, இந்தியாவின் முதல் துணை சபாநாயகர் அனந்த சயனம் ஐயங்கார். 37வது வினா, முதல் இந்திய ராஜ்யசபாவின் தலைவர் SV Krishnamurthy. முதல் இந்திய ராஜ்யசபாவின் தலைவர் SV Krishnamurthy. 38வது வினா, தென் துருவத்தை அடைந்த முதல் இந்தியர் கர்னல் பஜாஜ். தென் துருவத்தை அடைந்த முதல் இந்தியர் கர்னல் பஜாஜ்.
39வது வினா, ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்தியர் மிகிர் சென். ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்தியர் மிகிர் சென். இயற்பியலில் நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் சர் சி.வி. ராமன். இயற்பியலில் நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் சர் சி.வி. ராமன். 41வது வினா, அண்டார்டிகாவை அடைந்த முதல் இந்தியர் லெஃப்ட் ராம் சரண். 42வது வினா, முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் KS Ranjit Singh. முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் KS Ranjit Singh. கடைசி வினா, இந்தியாவின் முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவர் டாக்டர் ஜாகிர் ஹுசேன். இந்தியாவின் முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவர் டாக்டர் ஜாகிர் ஹுசேன். நண்பர்களே, நம்ம இந்தியாவில் முதன்மையானவர்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.